திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானை சகோதரனே. இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ். இந்த திருப்புகழில் இன்னைக்கு நூற்றி பத்தாவது பாடல் ஆவரிசையில் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது அன்பாக வந்து திருச்செங்கோடு தலத்தில் பாடியிருக்காரு. அன்பாக வந்து திருச்செங்கோடு தலத்தில் என்ன பாடிருக்காருன்னு பார்க்கலாம். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும் போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். ஏன்னா நம்ம தமிழ் கடவுளாகிய முருகப்பெருமானையும் சிவபெருமானையும் நால்வர் அருளி செய்த தேவாரம் திருவாசகம்லாம் எல்லாருக்கும் தெரியணும், எல்லாருக்கும் புரியணும், எல்லா ரெண்டையும் போய் சேரணும் அப்படின்றது தான் என்னுடைய ஒரே எண்ணம். அது சிவபெருமானுடைய திருவருளால் நடக்குது. அவர் தான் இந்த திருப்புகழையும் பாடுன்னு எனக்கு சொன்னார். அவசியம் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது இது. எனக்கு தெரியாது எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு போகக்கூடாது. இது நம்மளுடைய சொத்து. இது இதை நாம் அனுபவிக்காமல் யார் யாரோ அனுபவிக்கிறாங்க, யார் யாரோ இதை படித்து தேறிக்கிறாங்க. நாம் விட்டுட்டோம், நம்மளுடைய சொத்தை காப்பாற்றாத விட்டுட்டோம். நம்மளுடைய தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இதையெல்லாம் பாடுங்க, படிங்க, வாங்க. இதை பார்த்து கமெண்ட் பண்ணி எங்களுக்கு நல்ல ஆதரவு கொடுக்குற உங்களுக்கு மென்மேலும் எங்களுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறோம்.
வணக்கத்தையும் தெரியும்.
உங்களுடைய ஆதரவை பார்க்குறவங்களும் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும், கமெண்ட் பண்ணுறவங்களுக்கும் மனமார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறோம். திருச்சிற்றம்பலம். இதுக்கான சந்தம் தந்தானா தந்த தந்தானா தந்த தந்தானா தந்த தனதானா. அன்பாக வந்து உன் தாள் பணிந்து ஐம்பூதம் ஒன்ற நினையாமல். அன்புடன் நம்ம பாடலுடைய சொல் விளக்கத்தையும் படிக்கிறோம். பழையபடி முதல்லலாம் இப்படி தான் படிச்சுக்கிட்டு இருந்தேன். சரி, ஒரு மூணு முறையாவது பாடலை கேட்டுட்டு அப்படின்னுட்டு பாடிக்கிட்டு இருந்தேன். இப்போ நாம் பாடலுடைய சொல் விளக்கத்தையும் பார்ப்போம்.
அன்புடன் வந்து உன் பாதங்களை பணிந்து பஞ்சபூதங்களுடன் ஒரு வழிபட்டு உன்னை நினையாமல். நான் வந்து உன்னை பணிந்து உன்னுடைய பாதத்தை நினைக்காம பஞ்சபூதங்களுடனும் ஒரு அந்த பஞ்சபூத சக்தியோடையும் நான் சேர்ந்து நிற்கலை, உன்னை நினைக்காம இருக்கிறேன் அப்படின்றத அருணகிரிநாதர் சொல்கிறாரு.
பஞ்சபூத வழிபாட்டு.
அன்பால் மிகுந்து நஞ்சாறு கண்கள் அம்போருகங்கள் முளைதானும்.
அன்பு அதிகமாக
அன்பு அதிகமாய் போய் விஷம் நிறைந்த கண்களும் தாமரை மொட்டு போன்ற மார்பகங்களும் கொந்தே மிகுந்து வண்டாடி நின்று கொண்டாடுகின்ற குழலாரை. பூங்கொத்துகள் நிறைந்து வண்டுகள் விளையாடி மகிழ்கின்ற கூந்தலும் உடைய பொது மகளிரை மனதில் நினைத்தே
ஆளாரை கொண்டு நினைத்து
கொண்டே நினைந்து மண்பேது மண்டி குன்றாமலைந்து அலைவேனோ. மிக்க அறியாமை பெருகி மனம் குன்றி ஒரு வழிப்படாது அலைந்து திரிவேனோ. மனம் கட்டுக்கு அடங்காம மிக்க அறியாமை பெருகிய, எனக்கு அதான் நமக்கு இதை சொல்லுவோம் மூளை வேலை செய்ய மாட்டேன்துன்னு. அந்த அறியாமை பெருகி மனம் குன்றி ஒரு வழிப்படாது மனசு அதை நினைக்கிறது தவிர்ச்சுன்னா என்ன பண்ணும்? நினைக்கிறது மறந்ததுன்னா தீர்ந்தது. அது குன்றி மனம் குன்றி ஒரு வழிப்படாது அலையும், அலைந்து திரிவேனோ அப்படின்றாரு. மன்றாடி தந்த மைந்தா மிகுந்த வம்பார் கடம்பை அணிவோனே. சபையில் நடமாடும் சிவபிரான் தந்த குமரனே, மிக்க வாசனை நிறைந்த கடப்ப மாலையை அணிபவனே. அந்த ஐந்து சபைகளிலும் நடனம் ஆடக்கூடியவர். அந்த சிதம்பரத்தில் அருமையாக நடனம் ஆடுவார்.
நல்லை
திருவாலங்காட்டில் நடனம் ஆடுவார். இந்த மாதிரி ஐந்து சபைகளில் நடனம் ஆடக்கூடியவர்.
குற்றாலம் குற்றாலம்
சபையில் நடமாடும் சிவபிரான் தந்த குமரனே, மிக்க வாசனை நிறைந்த கடப்ப மாலை. இந்த கடப்ப மாலையை சொல்லும்போது கல்யாணம் ஆகாத கன்னி பெண்களுக்கெல்லாம் சீக்கிரமே கல்யாணம் கூடும். கடப்ப மாலை அணிபவனே அப்படின்னு சொல்லி அருமையாக சொல்கிறாரு. வந்தே பணிந்து நின்றார் பவங்கள் வம்பே தொலைந்த வடிவேலா. வந்து பணிந்து நின்ற அடியார்களின் பிறப்புக்களை அடியோடு தொலைக்கும் கூரிய வேலை உடையவனே.
தொலைக்கும்
அந்த அந்த வேலை சொல்றாரு, வந்து பணிந்து நின்ற அடியார்களுடைய பிறப்புகளை அடியோடு தொலைக்கும் கூரிய வேலை உடையவனே. நம்மளுடைய செத்து பிறந்து செத்து பிறந்துன்னு இப்படியே பண்ணிக்கிட்டு இருக்கிற இந்த வேலையை முடிச்சு கொடுக்குறவன் முருகப்பெருமான். இதுக்கப்புறம் எங்களுக்கு பிறவியே வேணாம்ப்பா, அதை முடிச்சு கொடு. அடியோடு தொலைக்கும் கூரிய வேலை உடையவனே. சென்றே இடங்கள் கந்தா எனும்போ செஞ்சேவல் கொண்டு வரவேணும். பல இடங்களுக்கும் சென்று கந்தா என அழைக்கும் போது செவ்விய சேவலை ஏந்தி முன் என் முன் வர வேண்டும். இந்த கந்தான்றதுல எங்க குருநாதர் ஒரு சொற்பொழிவுல சொல்லியிருந்தாரு, கந்தா அப்படின்னா பற்றுக்கோடு அப்படின்னு அர்த்தமா. அந்த கொடி படுறதுக்கு ஒரு பந்தல் வேணும் இல்லையா, அதை கொம்பு வேணும் இல்லையா, அதை அந்த மாதிரி கந்தான்னா பற்றுக்கோடுன்னு நாம முருகனை பற்றி கொள்ள குருநாதர் ஒரு சொற்பொழிவுல சொல்லியிருந்தார். அந்த மாதிரி கந்தான்னா பற்றுக்கோடு அப்படின்னு அர்த்தமா. கந்தா எப்படி பாருங்க, முருகான்னா மூணு பேரையும் கூப்பிடுறோம். எவ்வளோ அழகாக ஒவ்வொன்றுத்துலேயும் பதிவு பண்ணியிருக்காங்க. நம்ம முருகப்பெருமானை நினைக்கும் போது தமிழ் கடவுள் அவர் குறிஞ்சி நிலத்துக்கு சொந்தமானவர். அந்த தமிழ் கடவுளை நாம் நினைக்க குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம்ன்றோம். குன்று இருந்தாலே போகிறோம், அது முருகப்பெருமானுக்கு தான் அது. அந்த மாதிரி அந்த குன்று இருந்தால் என்ன, இயற்கை செழிப்பு, நல்ல நமக்கு இயற்கை காற்று, நமக்கு எல்லாமே கண்ணுக்கு குளிர்ச்சி எல்லாமே தரக்கூடியது அழகு. அழகுனாவே முருகன்னு பேர். அப்படி அப்படியெல்லாம் முருகப்பெருமானை வேண்டி வேண்டி பாடியிருக்காங்க, பேசியிருக்காங்க. ஒவ்வொருத்தவங்களும் அப்படி தமிழை அப்படி கொட்டியிருக்காங்க. நம்ம தமிழையே, தமிழுக்கு ஒரு கடவுள் முருகன்னு வந்திருக்காரு. அந்த முருகனை அருணகிரிநாதர் அருமையாக பாடி நம்மளுக்கு திருப்புகழை கொடுத்துருக்காரு. இதையெல்லாம் பாடுங்க, படிங்க. செவ்விய சேவலை ஏந்தி என் முன் வர வேண்டும். நம்ம செவ்விய செவ்வன் செவ்விய அப்படின்ன உடனே எனக்கு ஒரு நினப்பு, பெருமானை போய் கேட்குறவங்களுக்கெல்லாம் வீடு, அந்த செவ்வாய் நல்லா இருந்தால் சொல்லுவாங்க வீடு சொந்த வீடெல்லாம் அமையும். அந்த மாதிரி அந்த செவ்வாய் நம்மளுக்கு நல்லபடியாக இருக்கணும்னா மனக்குழப்பங்கள்லாம் கூட தீரும். ஆகையினால முருகப்பெருமானை நினச்சாலே நம்மளுக்கு எந்த குறையும் வராதுன்றது திண்ணம்.
செஞ்சாலி கஞ்சம் ஒன்றாய் வளர்ந்த செங்கோடமர்ந்த பெருமாளே. சென்னல் பயிரும் தாமரையும் ஒன்றாக வளரும் திருச்செங்கோட்டில் வீற்றிருக்கும் பெருமாளே.
செங்கோட்டையில் வீற்றிருக்கும்
பாருங்க, தாமரையும் நெல் பயிரும் ஒன்றா வளருதான் அந்த திருச்செங்கோட்டில். அந்த திருச்செங்கோட்டு முருகனை சிவபெருமானை நினைச்சாலே பிரிந்த கணவன் மனைவி ஒற்றுமையாக வாழ்வாங்க. அந்த திருச்செங்கோடுன்றது சிவபெருமான் பார்வதி ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிற தலம் அது.
பார்வதிக்கு பாதி பாதி இடம் கொடுத்தார்.
அந்த திருச்செங்கோடு அதை சொல்லும்போது கூட சொல்லுவாங்க, உங்கள் வீட்டில் சிதம்பரம் ஆட்சியா மதுரை ஆட்சியானா, இல்லை எங்கள் வீட்டில் திருச்செங்கோடு அப்படின்வாங்க. திருச்செங்கோடுன்னா இருவரும் சேர்ந்த உடல் அமைப்பு.
சரி பாதி.
அந்த தலத்தில் முருகப்பெருமானை அழகாக பாடுறாரு. கணவன் மனைவி ஒற்றுமையை நிலைக்கிறதுக்கு இந்த பாடல் பெருக்குது. இந்த திருச்செங்கோட்டில் சென்னல் பயிரும் அந்த சென்னல் விளையுமா, அந்த சென்னல் பயிரும் தாமரையும் ஒன்றாக வளர்தாங்க திருச்செங்கோட்டில் வீற்றிருக்கும் பெருமாளே அப்படின்னு அழகாக பாடியிருக்காரு. இந்த அழகான பாடலை நாம் இப்போ சேர்த்து எழுதுனதில் பாடுவோம். தந்தான தந்த தந்தான தந்த தந்தான தந்த தனதானா, அன்பாக வந்து உந்தாள் பணிந்து ஐம்பூதம் ஒன்ற நினையாமல் அன்பால் மிகுந்து நஞ்சாறு கண்க லம்போரு கங்கள் முளைதானும் கொந்தே மிகுந்து வண்டாடி நின்று கொண்டாடுகின்ற குழலாரை கொண்டே நினைந்து மண்பேது மண்டி குன்றாமலைந்து அலைவேனோ மன்றாடி தந்த மைந்தா மிகுந்த வம்பார் கடம்பை அணிவோனே வந்தே பணிந்து நின்றார் பவங்கள் வம்பே தொலைந்த வடிவேலா சென்றே இடங்கள் கந்தா எனும்போ செஞ்சேவல் கொண்டு வரவேணும் செஞ்சாலி கஞ்ச முன்றாய் வளர்ந்த செங்கோடமர்ந்த பெருமாளே செங்கோடமர்ந்த பெருமாளே அன்பாக வந்து உன் தாள் பணிந்து ஐம்பூதம் ஒன்ற நினையாமல் அன்பால் மிகுந்து நஞ்சாறு கண்கள் அம்போரு கங்கள் முளைதானும் கொந்தே மிகுந்து வண்டாடி நின்று கொண்டாடுகின்ற குழலாரை கொண்டே நினைந்து மண்பேது மண்டி குன்றாமலைந்து அலைவேனோ மன்றாடி தந்த மைந்தா மிகுந்த வம்பார் கடம்பை அணிவோனே வந்தே பணிந்து நின்றார் பவங்கள் வம்பே தொலைந்த வடிவேலா சென்றே இடங்கள் கந்தா எனும் போ செஞ்சேவல் கொண்டு வரவேணும். செஞ்சாலி கஞ்சம் ஒன்றாய் வளர்ந்த செங்கோடமர்ந்த பெருமாளே செங்கோடமர்ந்த பெருமாளே. மன்றாடி தந்த மைந்தா மிகுந்த வம்பார் கடம்பை அணிவோனே வந்தே பணிந்து நின்றார் பவங்கள் வம்பே தொலைந்த வடிவேலா வம்பே தொலைந்த வடிவேலா சென்றே இடங்கள் கந்தா எனும் போ செஞ்சேவல் கொண்டு வரவேணும் செஞ்சேவல் கொண்டே வரவேணும். கந்தா குகா குமரா சரவணா அப்படின்னு பல பேர்கள் சொல்லி முருகப்பெருமானை அழைத்து நம்மளுடைய குறையெல்லாம் தீர்க்க செஞ்சேவல் கொண்டு வரவேணும் அப்படின்னு முருகப்பெருமானை வேண்டி வணங்கி விளக்கேற்றி வச்சு பாடுங்க. நம்மளுடைய தமிழ் கடவுள் முருகப்பெருமான் ஓடி வந்து நம்மளுக்கு துணை செய்வார். அந்த அழகே வடிவானவன் நம்மளுடைய குறைகளைய ஓடி வருவான். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
கருவாய் உயிராய் வருவாய் அருள்வாய்
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ம்.